நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, பொல்லாத புதன் திசை கொல்லாமல் விடாது என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். மீண்டும் தலைப்பை நினைவுபடுத்துகிறேன். பொல்லாத புதன் திசை கொல்லாமல் விடாது என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். தலைப்பு பார்த்தீங்களா, பொல்லாத புதன் திசை என்று வைத்திருக்கிறோம். ஒரு ஜாதகத்தில் புதன் பகவானுக்கு கேந்திராதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ பாதகாதியாக வந்து அவர் பலம் பெற்று அமர்ந்துவிட்டால், அந்த திசை நடைமுறைக்கு வந்தால் அந்த திசை மாரகம் தரும் என்பது ஒரு விதி இருக்கிறது. இது எப்படி இருந்தால் உறுதியாக தரும் என்பதுதான் இந்த பதிவின் சாராம்சம். சரி, அடியேன் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் காணொளியை பார்த்து நிறைய அன்பர்கள் கமெண்ட் போடுவது வழக்கம். அதில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு, துக்கம் உண்டு. அதில் ஒரு தருமபுரியிலிருந்து ஒரு பெண்மணி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஐயா, இந்த டேட் ஆஃப் பர்த் என் கணவனுடையது, அவர் திடீரென்று இறந்து விட்டார், அவரை சரியாக காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என்று மிகவும் வருத்தத்தோடு பதிவேற்றிருந்தார். அடியேன் அவங்களுக்கு சொன்ன பதில், நேரில் வாருங்கள், மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் என்று தகவல் கொடுத்தோம். நேரில் வந்தார்கள்.
அதாவது அவங்களுக்கு ஜோதிடத்தோளவுக்கு நாலேஜ் இருக்குது, ஏன் இறந்தாங்க என்று சரியான காரணம், சரியான ஜோதிட விதி இருக்கிறதா என்று அவர்களுக்கு ஒரு இது. ஒரு நம்ம தான் காரணமாக, தன் கணவனை கவனிக்காமல் விட்டுட்டோமா, பார்க்காம விட்டுட்டோமா, காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வருத்தத்தில், ஆழ்ந்த வருத்தத்தில் இருந்தாங்க. அதுக்கு என்னென்ன காரணம், ஏன் அவர் இறந்தாங்கிறதுக்கான காரணத்தையும் விளக்கி சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் மனசு சாந்தப்படுத்திக்கிட்டு இருந்தால் அந்த ஈடு செய்ய முடியாத இழப்பு தான் இருந்தாலும் தன்னை சாந்தப்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் ஜோதிடத்தில் அவர்களுக்கு கூறிய சரியான ஜோதிட விதிகள் தான் காரணம். சரி, ஸ்க்ரீனில் பாருங்கள் அந்த ஆணின் ஜாதகத்தை. 15/11/1983 3:10 PM, பிறந்த தருமபுரி மாவட்டம். இப்போ லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து மீன லக்கணம். லக்கணத்துக்கு 3ல் ராகு பகவான், லக்கணத்துக்கு 7ல் செவ்வாய் சுக்கிரன், லக்கணத்துக்கு 8ல் சூரியன் சனி பகவான், லக்கணத்துக்கு 9ல் புதன் குரு பகவான் கேது, லக்கணத்துக்கு 12ல் சந்திரன். நட்சத்திரம் புரட்ட நட்சத்திரம், பாதம் 3ஆம் பாதம், ராசி கும்பராசி, லக்கணம் மீனம். பிறக்கும்போது இவருக்கு வந்து குரு திசை 5 வருஷம் 5 மாதம் 12 நாள். இப்போ தற்போது நடக்கிற திசை புதன் மகாதேசியில் சனி புத்தி நடந்துகிட்ருக்கு. இவர் வந்து 25/1/2025 மாரடைப்பால் மரணமான ஜாதகம். பார்த்தீங்களா, இப்போ நடக்கிற திசை புதன் மகாதேசியில் சனி புத்தி நடந்துகிட்ருக்கு. அடின்னு அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு பாடல் படி ஜாதகருக்கு என்ன பலன் தரும் என்று பாடல் இருந்தால் அந்த பாடல் படி கிரகம் அமைந்து விட்டால் கண்டிப்பாக ஜாதகருக்கு அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது அடியின் அடிக்கடி சொல்லும் வாசகம், தத்துவ கோட்பாடு. பாருங்கள், ஒரு பாட்டு புலிப்பாணி முனி சொல்கிறாரு. பாரப்பா புதசில் சனியன் புத்தி பாலான மாதம் அது 32 ஆகும், சேரப்பா நாளதும் 9 ஆகும், செலுத்துகின்ற அனு செப்பக்கேடு, வீரப்பா சத்துருவால் சூனியம் உண்டாகும், விதமில்லா நோய் போல் இதங்கேடு பண்ணி வைக்கும், பாரப்பா மனைவரும் புத்திரம்தான் தானும் தன்னுடலும் மரணமாய் உண்டலும் மறந்தானே என்று பாட்டு. ஜாதகம் நடக்கிற திசை வந்து எதிரியால் ஜாதகருக்கு வந்து சூனியம் வைக்க வாய்ப்பு இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இனம் புரியாத கண்டுபிடிக்க முடியாத திடீர் நோய் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவிக்கோ மக்களுக்கோ ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது, அல்லது தனக்கு வரும். இந்த கருத்து ஒன்று பாடல் கருத்து இதுதான். ஆனால் ஜாதகருக்கு பார்த்தீங்களா, மனைவி சிறப்பாக இருக்காங்க, மக்களும் சிறப்பாக இருக்காங்க, இவருக்கு தான் ஆபத்து தான் இருக்குது. இந்த பாடலை சொல்லி சில நிறைய விளக்கங்கள் சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு கேட்குறாங்க, இந்த பாடல் படி பார்த்தீங்களா மனைவிக்காகாது மக்களுக்காக இருக்குது, எங்களுக்கு ஆபத்து வருவான்னு கேட்டாங்க. வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகருக்கு இவர் பலமாக இருந்தால் மட்டும்தான் மக்களை பாதிக்கும், இவர் பலகீனமானால் மக்களையும் மனைவி பாதிக்காது.
அது காரணம் பாருங்கள். இப்போ இந்த பாடல் படி அமைஞ்சிருக்கு. கட்ட திசை புதன் திசை சனி புத்தி. ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாரடைப்பால் மரணம்னு சொன்னோம். ஒரு ஜாதகருக்கு மாரடைப்பு வரணும்னு சொன்னாவே நான்காம் இடம் பாதிக்கப்பட வேண்டும் அல்லது நான்காம் அதிபதி பாதிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அவருக்கு இருதய வலி ஏற்பட்டு இருதயத்தில் பழுது ஏற்பட்டு எதிர்பாராமல் ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு நான்காம் இடம் பாதிக்கப்படணும். இப்போ பாடல் சொல்லி விளக்கம் சொல்லிட்டோம். துணை விதி பிற முதல்ல பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு நான்காம் இவருக்கு புதன். அவர் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். நிற்கிற சாரம் கால் வந்து சனி பகவான் சாரத்தில் இருக்கார். இப்போ புதன் செவ்வாயும் பரிவர்த்தனை. இப்போ செவ்வாயும் புதன் பரிவர்த்தனை ரெண்டும் ஒன்று சேர்ந்துடுவாங்க. அப்போ புதனோட செவ்வாய் கூடி சனி சாரம் வாங்கிறார். திசை என்ன ஆகுது? நாலாம் திசை நடந்துகிட்டு இருக்குது. அப்போ நாலாம் திசை நடைபெறும் காலத்தில் நாலாம் அதிபதிக்கு சனி பகவான் தொடர்போ செவ்வாய் தொடர்பு வந்துவிட்டால் ஜாதகருக்கு மாரடைப்பால் மரணம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அல்லது ஜாதகம் பலமாக இருந்ததுன்னா, அதாவது அஷ்டமாதிபதியும் லக்னாதிபதியும் பலமாக இருந்தார்னா ஆயுள் போகாது, நோய் மட்டும் ஏற்படும், நிவர்த்தி ஆயிரும். இவருக்கு வந்து நான்காமதி பாதிக்கப்பட்டு நான்காம் திசை நடைபெறும் போது ஆயுள் போயிருக்குது. என்ன காரணம்? மீனலக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி சுக்கிரன் நீச்சம், மீனலக்கணத்துக்கு லக்னாதிபதி குரு நீச்சம், அம்ச நீச்சம். அப்போ லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதி பலம் இழந்தால் நோய் வந்தால் அந்த ஜாதகருக்கு நோயால் மரணம் ஏற்படும். லக்னாதிபதி அஷ்டமாதி பலமாக இருந்துட்டால் நோய் வரும், ஆயுள் போகாது. இது அற்புதமான விதி, மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றும் சரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடிக்க அடிக்க சொன்ன மாதிரி ஒரு ஜாதகத்தில் புதன் திசை ஒருத்தருக்கு மாரகம் தரணும்னா கண்டிப்பாக அவர் மாரகாதிபத்தியை வாங்கணும், பாதகாதியை வரணும், கேந்திராதியை வரணும், கர்மாதிபதி சம்மந்தப்படணும். நல்லா புரிஞ்சுங்க, கர்மாதிபதி சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் நடைபெறும், இல்லை திசை மாரகம் தராது. இப்போ ஒரு பாருங்கள், மீனலக்கணம், லக்கணத்துக்கு புதன் வந்து கேந்திராதியை வந்துடுறாரு, மாரகாதிபதியை வந்துடுறாரு, பாதகாதியை வந்துடுறாரு. இவரோட என்ன செய்கிறாங்க? குரு சம்மந்தப்பட்டுறார். குரு யார்? இந்த லக்கணம் வந்து கர்மாதிபதி. அப்போ கேந்திராதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி, கர்மாதிபதி சம்மந்தப்பட்டு விட்டால் அந்த திசை மாரகம் தரும். இது இப்போ இந்த நேரத்துக்கு இப்படி வரும்போது லக்கணாதிபதியும் அஷ்டமாதி பலம் இழந்தால் ஜாதகரை பாதிக்கும். இது ரெண்டாவது அற்புதம் எடுத்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்களா, எப்போவுமே வந்து சனி திசையோ சனி புத்தியோ நடைபெறும்போது 7 லட்சம் நடந்தால் அவளுக்கு துன்பம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த சனி பகவான் 8இல் அமர்ந்து விட்டால் அது மாரகம் தருவதற்கு உறுதியாக வாய்ப்பு உண்டு. இது அற்புதமான விதி, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு ஜாதகருக்கு 7 லட்சம் நடக்கிற காலத்தில் சனி பகவான் 8ல் இருந்தாருன்னா அப்போ சனி திசையோ சனி புத்தி நடந்தால் அந்த ஜாதகருக்கு மாரகம் ஏற்பட வாய்ப்புண்டு. இப்போ என்ன செய்யணும்? அப்போ லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் பலமாக இருந்தால் ஆயுள் போகாது, பலம் இழந்தால் ஆயுள் நிச்சயம் போகும். இந்த விதி ஒத்துருது பாருங்கள். இவருக்கு ஏழச்சி நடந்துகிட்டு இருக்குது, சனி பகவான் 8ல் அமர்ந்திருக்காரு, சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு அற்புதமான விதி. மாரகம் தருவதற்கு இந்த மூன்றாவது விதி அற்புதமான விதி. அடுத்து பார்த்தீங்களா, புலிப்பாணி சொல்கிறாரு, ஒரே வரி, நிஜம் சொன்னோம் 8க்கு உயிர் சேதம் சொல்லுன்னு சொல்கிறார். பாருங்க, ஒரு ஜாதகத்தில் நிஜமாக சொல்லணும்னா 8ல் சனி இருந்தால் ஆயுள் குற்றம் வரும் அப்படின்னு பாட்டு இருக்கு. புலிப்பாணியில் அருமையான பாட்டு, ஒரு வரி எடுத்துக்கலாம். நிஜம் சொன்னோம் 8க்கு உயிர் சேதம் தானேன்னு பாட்டு. சரி, இது அப்படி லக்கம், அதாவது சனி பகவான் 8ல் இருந்தால் ஆயுள் போயிருமா? எல்லாத்துக்கும் போயிருமா? போகாது. பாருங்கள், 8ல் சனி இருக்கும்போது வீடு கொடுத்த கிரகம் அஷ்டமாதி நீச்சமடைந்து விட்டால் இது நிச்சயம் நடக்கும். இந்த காரக பாவக நாஸ்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காரக பாவக நாஸ்தி, அதில் 8ல் சனி அமர்ந்தால் எட்டோன் கெட்டால் ஆயுள் குற்றம் நிச்சயம் சொல்லு, அதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் அப்போ லக்னாதி பலம் இருந்தால் நிச்சயமாக சொல்லலாம். இவர் பாருங்கள், லக்னாதி நீச்சம், அஷ்டமா நீச்சம், 8ல் சனி பகவான். இன்னொன்று தெரியுங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே அடுத்த விதி பாருங்கள், லக்கணத்துக்கு 12ஆம் சொல்லக்கூடிய கிரகம் விரையாதிபதினு சொல்லுவோம். விரை தரக்கூடிய ஒரு கிரகம் போய் 8ல் அமர்ந்தால் ஆயுளுக்கு விரயம் தரும். அஷ்டமாதிபதி 12க்கு போனால் ஆயுள் விரயமாயிரும். 12ஆம் 8க்கு வந்தால் அதுவும் ஆயுள் விரயமாகும். ஆனால் எட்டோன் கெட்டால் நிச்சயம் சொல்லும். இங்கேயும் அதே மாதிரி இருக்குது. விரையாதிபதி சனி பகவான் 8க்கு வந்துட்டார், அஷ்டமா நீச்சமாக அடைஞ்சிட்டார், லக்னாதி நீச்சமாயிட்டார். அப்போ 1 10 1 8 நீச்சமடைந்து 8ல் சனி இருந்தாலும் ஆயுள் குற்றம் உண்டு. லக்கணாதிபதியும் 10ஆம் அதிபதி ஒருத்தராக வந்து அவர் 9ல் அமர்ந்து அவரோடு இந்த புதன் செவ்வாய் பரிவர்த்தனையோடு சேர்த்துட்டா 1 9 10 2 நால்வரும் பலமாக இருந்துவிட்டால் இந்த ஜாதகர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு இருந்தார். கஷ்டப்பட்டு ஒரு ஸ்கூலை உருவாக்கி நல்லா வளர்ச்சி அடைஞ்சு இப்போ தெளிவான இடத்துக்கு வரும்போது ஆள் திடீர்னு கிளம்பிட்டார். ஆக இவர் ஆசிரியராக இருக்கிறதுக்கும் பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கான தகுதி உள்ள ஜாதகம். ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன கேட்டிங்களா, அது இயல்பாக கேட்கறது தானே, வழக்கமான கேள்வி தானே. ஐயா, இந்த நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரே லக்கணம் தானே வரும், இல்லை இந்த நேரத்துக்கு பிறந்த அனைவரும் இறந்துருவாங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, அறிவாளி கேட்பாங்க கண்டிப்பாக. ஆனால் இந்த ஜாதகத்தை கொடுக்கும்போது இந்த பெண், இந்த இறந்தவருடைய அருண்குமாரோடைய மனைவி ஜாதகம் கையில் கொடுக்கும்போது அவர் அவங்க ஜாதி வாங்கி பார்த்தோம், அவங்க குளஞ்சாதி வாங்கி பார்த்தோம்.
குழந்தை ஜாதகத்தில் 10 8 திசை ஓடிக்கிட்டு இருக்குது. 10 8 திசை ஓடிக்கிட்டு இருக்குது. அப்பவும் யமன் வருவான்னு பாட்டு அந்த பாடி காட்டினா அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுதாங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து காட்டினான், அதுக்கு ஒரு பாடல் பாடினான். அந்த பொண்ணுக்கு துலா லக்கணம் பாக்கியான்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து 12 மறைஞ்சு சூரியன் புதன் சுக்கிரன் 12 இருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் விதவையாகக்கூடிய மங்களித்தில் கூடிய டைம் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க அந்த குழந்தைக்கு அப்பா வேலை நேரம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஜாதகருக்கு ஆயுள் முடிவு நடந்துகிட்டு இருக்குது. இந்த மூன்று ஒன்று சேரும்போது எப்படி தாக்கு பிடிப்பார்? ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் 4 பேர் இருந்தால் 4 ஜாதகம் ஒரே மாதிரி தான் நெருங்கி வரும். இருவர் இருந்தாலும் அதே மாதிரி தான். ஒருத்தருடைய பலன் மட்டுமே ஒருவருக்கு நடப்பதில்லை. அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் சுகமாக இருந்தாலும் அசுகமாக இருந்தாலும் ஒருவன் ஜாதகம் மட்டுமே முழுமையாக நடைபெறாது. மற்ற உறவுக்குரிய கிரகங்கள் ஒத்துழைத்தால் மட்டுமே அந்த பலன் முழுமையாக நடக்கும் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த ஜாதகருக்கும் அதே பலன் தான் நடந்தது. அந்த அம்மாளுக்கு சொல்லி அனுப்பணும். கண்ணி விட்டு கதறி அழுதாங்க. சில நல்ல பலன் சொல்லி அனுப்பியிருக்கிறோம். அவங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு வழங்குவதில், தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.